ஆ இப்போ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நியூ இயரு. காலையிலேயே மாடிக்கு வந்திருக்கிறோம். நேற்று நைட்டு சென்னையில் ஃபுல்லாக மழை லைட்டாக தூறிக்கிட்டே இருந்தது. சரி, நம்ம லாஸ்ட் மந்த் வந்து மீன் அமிலம் ஒன்று ரெடி பண்ணோம் யூடியூப்பை பார்த்துட்டு. எப்படி வந்துக்குதுன்னு பார்ப்போம். எடுத்து நம்ம செடிக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுவோம்.
Happy new year to all சொல்லு.
ஒரு ஹாஃப் கேஜி மீன் வேஸ்ட்டு வச்சு ரெடி பண்ணேன். பார்ப்போம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்ட்டு. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம் அதை.
என்னது யானி அது?
எனக்கே தெரியல.
தெரியலையா?
அதை வந்து ஒரு வாட்டர் கேனில் நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஸ்மெல்லு அதிகமாக தான் வந்தது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கினேன். நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்துக்காக ஒரு சில சாக்ரிஃபைஸ் பண்ணலாம். அதை வாட்டர் கேனில் பிடிச்சது போக இதில் இருந்ததில் கொஞ்சம் டைல்யூட் பண்ணி நம்ம ஸ்ப்ரேயரில் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி தண்ணி பிடிச்சி எல்லா செடிக்கும் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பித்தேன். காய்கறி செடிக்கெலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணேன். ஸ்ப்ரே பண்ணி அதில் கொஞ்சம் ஊற்றி வேறு விட்டேன். என் பொண்ணு ஒரே ஸ்மெல் அடிக்குது ஸ்மெல் அடிக்குது, அடிக்காதப்பா அடிக்காதப்பான்னு சொல்லி பக்கத்தில் பக்கத்தில் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி, அதை தான் கட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். பருமன் வண்டை இதுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணேன். செடி முருங்கை இதுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். நல்லா இலையிலேருந்து வேறு வரைக்கும் நல்லா நனையிற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். அப்புறம் புதினா, மற்ற செடி, அந்த மல்லி செடி, கில்லி செடி, எல்லா செடிக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். கொஞ்ச நேரத்தில் என் பொண்ணே வந்துட்டா. அவளே வந்து கொஞ்சம் ஸ்மெல்லை பொறுத்துக்கிட்டு நான் ஸ்ப்ரே பண்ணுறேன்ப்பான்ட்டு சொல்லி ஸ்ப்ரேயரை வாங்கி ஸ்ப்ரே பண்ணான். குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கலாங்க. டிவி, ஃபோனு இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப அடிக்ட் ஆகிறான் தான் நானே கார்டனிங்காக ஸ்டார்ட் பண்ணேன். பரவாயில்ல, கொஞ்சம் இதில் இன்வால்வ் ஆகுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக் கொடுக்கலாம். எதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.